சரிங்க.
இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா தான் கேட்கறாரு. பண்ணி கொடுத்துடலாம் கண்டிப்பா.
ஓ, ஐம்பத்தஞ்சு ரூபால இருந்தே ஸ்டார்டிங் பாக்குறோம். ஓகே.
நம்ம பார்த்தீங்கன்னா ஓன் போர்டு பண்றோம் இல்லைங்க, கமர்ஷியல் இது எல்லாமே ஓன் போர்டு பண்றோம், கமர்ஷியலும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ
இது சப்போஸ் உங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் டிரைவர் வந்து நம்ம ஓனர் ஆகிக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இந்த வண்டி தாராளமா எடுத்துக்கலாம்.
ஓகே என்
இந்த வண்டி இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் கேட்கறாங்க.
ஓகே
ஆல் ஓவர் தமிழ் லோனும் பண்ணிக்கலாம். நம்பர் வேணும், அந்த கொங்கு பெல்ட்டுக்குள்ள நம்பர் வேணும் தான் கேட்பாங்க. உங்களுக்காகவே ஒரு சூப்பரான வண்டி கொண்டு வந்து பக்கா தெளிவா இருக்கும். ஃபோர்டு ஃபியஸ்டா ஒரு நல்ல ஒரு ஜென்யூன் இதுல வேணும், தெளிவான வண்டி ஃபோர்டு ஃபியஸ்டா வேணும், இந்த வண்டி நீங்க தாராளமா ட்ரை பண்ணலாம். சில கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா தான் கேட்கறோம். அதுவும் நல்ல college ஸ்டூடெண்ட்ஸ்ல ஒரு ஸ்போர்ட்ஸியான லுக்ல ஒரு பிளாக் கலர் வண்டி துளாவிட்டு இருப்பீங்க.
okay
உங்களுக்காக ஒரு வண்டி வச்சிருக்கோம், அது சிங்கிள் டிஜிட்ல வச்சிருக்கோம், மிஸ் பண்ண வேணாம்.
okay okay
முடிஞ்சுன்னா இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டோம்னா ரெண்டரை டு ரெண்டே முக்கால் வரைக்கும் லோன் நம்ம வாங்கி கொடுத்துடலாம்.
ஓகே கொடுத்துடலாம். Hello friends, welcome to Mass Media. இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ சஸ்தி கார்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். ஆல்ரெடி உங்களை பத்தி நம்ம வீடியோ வந்து தீபாவளிக்கு முன்னாடி போட்டிருந்தோம். இப்போ வந்து ரெண்டாவது வீடியோ நம்ம ஷூட் பண்றோம். இங்க புதுசா வந்து வீக்லி வீக்லி இங்க வந்து கார் யூஸ்டு கார் தான் மாறிட்டே இருக்கும். வரதெல்லாம் சேல் ஆயிடுச்சு அப்படின்னா புது ஸ்டாக் வரும். இப்போ என்ன ஸ்டாக் வந்திருக்குன்னு இந்த வாரம் நம்ம அப்டேட் பாத்திரலாம். ப்ரோ வணக்கங்க.
வணக்கம்.
நம்ம லாஸ்ட் டைம் வீடியோ போட்டிருந்தோம், ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சுங்க?
ஆமா, நல்ல ஒரு சூப்பரான ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. கிட்டத்தட்ட போட்டோ வீடியோ போட்டு ஒரு மூணே நாளா நிறைய கார் போயிருச்சு.
சரிங்க.
இப்போ உங்களுக்காக பாத்தீங்கன்னா புது அப்டேட் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே ஓகே, புது அப்டேட் கொண்டு வந்திருக்கோம். நம்ம இதுல எப்படியுமே வீக்லி வீக்லி மாறிட்டே தானே இருக்கும்.
வண்டி இந்த வீக்ல இந்த இந்த வீக்ல ஒரு ஸ்டாக் இருக்கும், நெக்ஸ்ட் வீக் மாறிட்டே இருக்கும். ஸ்டாக் வெளியே போக உள்ள வந்துட்டே தான் இருக்கும்.
ஓகே, வந்துட்டே தான் இருக்கும். எல்லா இடத்துலயும் சொல்ற மாதிரி இப்போ வந்து ஜீரோ டவுன் பேமெண்ட்டுக்கு எடுக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கு.
எல்லாமே இருக்கு. ஜீரோ டவுன் பேமெண்ட்ல இருக்கு. All over Tamil Nadu E M I option all over Tamil Nadu பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு.
Okay, E M I option.
அது போக பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலுமே உங்க வண்டியை பார்க்கிங் சேல் ஓடுனா நீங்க நம்மகிட்ட கூட சேல் பண்ணிக்கலாம்.
Okay.
ஒரு பெஸ்ட்டான ரேட்டுக்கே நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ ஓ சரி சரி சரி.
நீங்க எப்படி கஸ்டமர் கேட்குறீங்க அந்த மாதிரி வண்டி நம்ம ஃபோன் பண்ணி எனக்கு இந்த வண்டி வேணும்னாலுமே எங்கிட்ட நீங்க வீடியோ இல்லாட்டுமே எங்கிட்ட கால் பண்ணி நீங்க கேட்டாலுமே அந்த வண்டி அரேஞ்ச் பண்ணி நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஓ, இப்ப நம்ம கிட்ட இல்லாட்டியும் அரேஞ்ச் பண்ணி நம்ம கொடுத்துடலாம்.
அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்,
எந்த மாடல்ல நீங்க என்ன பட்ஜெட்டுக்குள்ள எதிர்பார்த்தாலும் உங்களோட ஐடியா என்னவோ சாட்டிஸ்பேக்ஷன் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபுல்ஃபில் பண்ணி கொடுத்துருவோம் இல்லைங்களா?
பண்ணி கொடுத்துடலாம் பண்ணி கொடுத்துடலாம்.
இந்த வாரம் என்ன பட்ஜெட்ல இருந்து பார்க்க போறோம்?
இப்போ இந்த வாரம் நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கேட்டது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோ பட்ஜெட்டும் கேட்டிருந்தீங்க. ஒரு ஒரு நார்மலான ரேட் ஒரு அஞ்சுக்குள்ளதான் நிறைய பேருக்கு போன டைம் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. இப்போ கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு அந்த மாதிரி தான் எடுத்து வச்சிருக்கோம்.
ஓகே. ஓ சரி, என்ன ரேஞ்சில ஸ்டார்ட் ஆகுது?
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஐம்பதாயிரம் ரூபாயில இருந்தே இருக்கு.
ஆமா, நம்ம ஒரு எயிட் டு டென் வரைக்கும் இருக்கும் இப்போதைக்கு.
மேக்ஸிமம் என்ன பட்ஜெட் வரைக்கும் எடுத்துக்கலாம்? எயிட் டு டென் வரைக்கும். ஒவ்வொன்றா நம்ம ரிவ்யூ பாத்திரலாங்களா?
பாத்திரலாம் பாத்திரலாம் பாத்திரலாம்.
ஓகே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இங்க வந்தீங்கன்னா டெமோ பார்த்தே எடுத்துட்டு போகலாம். உங்களுக்கு என்ன மாதிரியான பட்ஜெட்ல வேணுங்கிறது மட்டும் ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. வீடியோவை இப்ப ஸ்கிப் பண்ணாம பார்க்கலாம் வாங்க. நம்ம ஸ்ரீ சஸ்தி கார்ஸ்ல என்ன வண்டி பாக்குறோங்க?
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம லோ பட்ஜெட் ஆம்னி நிறைய பேர் தொலை தொலாவிட்டு இருக்கீங்க.
ஓகே.
இந்த நாட்டிங் மிஷின் ஓட்டுறவங்க, சாப்பாட்டு கடை, தண்ணி கேனு, அந்த மாதிரி லோடு பர்பஸ்க்காக பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல ஆம்னி இருந்தால் நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்கீங்க.
ஆ
உங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வண்டி கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே, கண்டிப்பா அது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமா, யூஸ்ஃபுல்லா நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க.
ஏன்னா இது வந்து பர்சனலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பிசினஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா மேக்ஸிமம் கிடைக்கவும் மாட்டேது லோ பட்ஜெட்ல ஒரு தெளிவான இந்த அளவு பாடி எல்லாம் பாருங்க, ஒரு சூப்பரா இருக்கு. துரு ரெஸ்ட் ரெஸ்ட் எதுவுமே இல்லை, இவ்வளவு தெளிவா இருக்கு.
ஓகே,
நல்லா தெளிவாக நாட்டிங் மிஷின் ஓட்டுறவங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
ஓகே.
பாருங்க, பாடி நல்லா நீட்டா இருக்கு.
சீட் கவர் எல்லாமே நீட்டா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு. ஃபேமிலி யூஸ்னாலும் நீங்க வச்சுக்கலாம், உங்களுக்கு லோடு பர்பஸ்னாலும் நீங்க இந்த வண்டி வச்சுக்கலாம்.
குடும்பமா கோயிலுக்கு போகணும், பிசினஸ் பண்ணணும், அதுக்கெல்லாம் வச்சுக்கலாம்.
ஓகே, எல்லாத்துக்குமே மல்டி பர்பஸாக ஆம்னி பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த வண்டி model ninety eight model.
Okay.
F C பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கு.
சரிங்க.
இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா தான் கேட்கறாரு.
ஓ,
அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுல இருந்து எவ்வளவு பெஸ்ட்டாக பண்ணி தருமோ பண்ணி கொடுத்துடலாம் கண்டிப்பா.
ஐம்பத்தஞ்சு ரூபால இருந்தே ஸ்டார்டிங் பாக்குறோம். ஓகே, என்ன மாடல் பாக்குறேங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு.
ஓகே.
எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட்ல இருக்கு.
சரிங்க.
வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டா அந்த பெயிண்ட் டச்சப் மட்டும் இருக்கு. மேல பேனட்ல மட்டும் பெயிண்ட் டச்சப் இருக்கு.
ஓகே.
மிச்சபடி இன்டீரியர் பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கு. ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு.
சரிங்க.
பவர் ஸ்டேரிங் வர வண்டி இது.
ஓ, சரி சரி.
வண்டி நல்லா இருக்கு. வண்டியில் நாலு டயரும் பார்த்தீங்கன்னா எப்போ உங்களுக்கு எயிட்டிக்கு மேலதான் இருக்கு.
ஓ, சரி சரி சரி.
நல்லா நீட்டாகவே இருக்கு. சின்ன டச்சப்புக்கு வர கஸ்டமர்ஸ் பண்ணியே கொடுத்துடலாம், பண்ணியே கொடுத்துடலாம்.
பண்ணியே கொடுத்துடலாம் நம்ம.
நம்ம இப்படி கொடுக்க மாட்டோம்.
ஓகே
கஸ்டமர்கிட்ட பார்க்கிங் சேல் எடுத்து வச்சிருக்கோம்.
ஓகே.
கொடுக்கும்போது தெளிவாக பண்ணியே நம்ம கொடுத்துடலாம்.
அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆல்டர் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமா, கண்டிப்பா. இல்லை நாங்கள் நாங்களே எடுத்துக்கிறோம். இப்படியே நாங்கள் எடுத்துட்டு நாங்களே எங்ககிட்ட பெயிண்ட் எல்லாம் இருக்காங்கன்னா நீங்க அப்படி எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். உண்டான ரேட்டு பெஸ்ட்டாக பேசிட்டாங்கன்னா
ஓகே. ஓ, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரேட்டும் ரீசனபிளா பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் கேட்கறாரு.
ஓகே. சரிங்க.
வண்டியில ஒரு அஞ்சு ரூபா சின்ன சின்ன பெயிண்டிங் டச்சப் அந்த மாதிரி பண்ணாலே போதும்.
ஓ, டி என்ன மாடலுங்க இது?
ஆமா, இது பார்த்தீங்கன்னா இனோவா, ஒரு we variant வண்டி.
ஓகே. சரிங்க.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல இனோவா தொலாவிட்டு இருப்பீங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இனோவா பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் கிலோமீட்டர் பக்கத்துல தாராளமா ஓட்டலாம்.
ஓகே
இன்ஜின் ஒர்க் வராம ஓடும்.
ஓகே. செவன் சீட்டருங்களா?
நிறைய பேர், ஆமா, செவன் சீட்டர் வண்டி, Low budget seven seater நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறீங்க.
okay. சரிங்க.
உங்களுக்காக ஒரு சூப்பரான வண்டி இருக்கு.
லோ பட்ஜெட்லயும் இருக்கு, செவன் சீட்டரா சீட்டராகவும் இருக்கு.
இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருக்கு.
உங்களுக்கு நீட்டா இருக்குங்க. சீட் கவர் எல்லாம் எந்த டேமேஜும் இல்லாம நல்லா நீட்டா பர்ஃபெக்டா இருக்கு.
ஆமா, நல்லா நீட்டா இருக்கு வண்டி. அவுட்ல மட்டும் பார்த்தீங்கன்னா வண்டி வெளியே நிற்கிறதுனால பார்த்தீங்கன்னா டஸ்டா இருக்கு. அது நம்ம வாட்டர் வாஷ் பண்ணியே கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
மிச்சபடி பாருங்க, பாடில இருந்து எல்லாமே சூப்பரா தான் இருக்கு.
ஓகே.
ஒரு எந்த மாதிரி இது இல்லை. ஒரு we variant வண்டி தான்
ஓ, சரி சரி சரி.
இது. ரெண்டாயிரத்தி ஆறு model, Second owner condition இருக்கு.
okay.
எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கு.
சரிங்க.
இந்த வண்டி கஸ்டமர் வெறும் நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தான் கேட்கறாரு.
நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான்.
ஆமா, இன்னும் வந்து இந்த ரேட்ல கிடைக்கிறது ரொம்ப டிமாண்ட். இன்னைக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி ப- பத்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் ஏழு லட்சம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ரேரு. ஓகேங்க.
நம்ம ஆறு கேட்கறோம். இதுல இருந்து நம்ம எவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். டைரக்ட் பார்க்கிங் சேல் வண்டி தான். உங்களுக்கு எடுக்கணும்னு ஐடியா இருந்தா ரேட்டை பத்தி யோசிக்க வேண்டாம், நேரடியாக வாங்க.
ஓகே ஓ
மாடல் இந்த வண்டி பாத்தீங்கன்னா செவர்லெட் ஸ்பார்க்கு, ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
ஓகே. ஓகேங்க.
இந்த ஓட்டி பழகிறவங்க இல்ல லோ பட்ஜெட்ல வண்டி ஒரு சூப்பரான வண்டி வீட்டுக்கு கொஞ்சம் கை கிடக்குமா ஒரு குட்டியா ஒரு அந்த மாதிரி நிறைய பேர் தொலாவிட்டு இருப்பீங்க.
ஆ, கைக்கு அடக்கமான வண்டி இது.
கண்டிப்பா ஓட்டி பழ ஓட்டி பழகிறவங்க இல்ல நல்லா நீட்டா இப்பதான் பழகிட்டு இருக்கீங்கன்னா நீங்க இந்த வண்டி தாராளமா ட்ரை பண்ணலாம்.
ஓகேங்க.
இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்கறாரு.
ஓ, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தான்.
பத்தாயிரம் ரூபாய் கேட்கறாரு. ஒரு ஐம்பதாயிரம் முன்பணம் கொண்டு வந்தீங்கன்னா பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்துடலாம், எடுத்துக்கலாம்.
ஐம்பதாயிரத்துலயே நம்ம கொடுத்துடலாம்.
இது எடுக்கிற எல்லா வண்டிக்குமே நான் சொன்ன எல்லா வண்டிக்குமே பாத்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் நம்ம டவுன் பேமெண்ட் கட்டினாலே போதும்.
ஓகே, போதும். ஐயா, இது என்ன மாடலுங்க?
இது வண்டி பாத்தீங்கன்னா டாடா போல்டு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
ஓகே. சரிங்க.
வண்டி நல்லா பார்த்து பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. வண்டி ஏசில இருந்து எல்லாமே சூப்பரா இருக்கு.
ஓ ஓ, சரி சரி.
இன்டீரியர்லாம் நல்லா தெளிவா பண்ணி வச்சிருக்காங்க.
சீட் கவர் எல்லாமே நீட்டா இருக்கும் போலயே.
பாருங்க, உள்ள இன்டீரியர் பாருங்க, நல்லா தெளிவாகவே இருக்கும்.
இன்டீரியர் எல்லாம் நீட்டா பக்காவா இருக்கு.
கண்டிப்பா நல்லா நீட்டா இருக்கும்,
எந்த ஒரு இதுவுமே இல்ல, கிராக் எதுவுமே இல்ல.
நல்லா தெளிவா இருக்கும்.
பாருங்க, பேக் சைடுமே நல்லா நீட்டா இருக்கும். உங்களுக்கு வீடியோல பாத்தீங்கன்னாலே தெளிவா இருக்கும். வண்டி புது வண்டி மாதிரி நல்லா நீட்டா இருக்கு.
கண்டிப்பா
டயர் கூட நல்லா புதுசு மாதிரியே இருக்கு.
எல்லாமே நாலுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் மேலதான் இருக்கும்.
ஓ சரி சரிங்க.
இந்த வண்டிக்கு லோக்கல் கஸ்டமர்ஸ்க்கு ஒரு ஆஃபர் இருக்கு. என்ன ரேட்டுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ்லேயே பண்ணிக்கலாம்.
ஓகே. ஆ
ஒரு குறைந்த முன்பணம் ஒரு முப்பதாயிரம் நீங்க கையில கொண்டு வந்தாலே இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம்.
இந்த வண்டி எடுத்துக்கலாம். ஓகே, முப்பதுக்கு ஏத்த வண்டி மாதிரி இருக்கு பார்க்கும்போதே.
லோக்கல் ஃபைனான்ஸ்லேயே. ஆமா, ஒரு ஜைஜாண்டிக்கே ஒரு வண்டி பெரிய வண்டி மாதிரி இருந்தா நீங்க இந்த எக்கோ ஸ்போர்ட்ஸ் நீங்க ட்ரை பண்ணலாம்.
ஓகேங்க.
நல்லா சூப்பரா இருக்கும்.
ஓ சரி சரி.
இந்த வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு.
ஓ சரிங்க.
வண்டி தான் இப்பதான் பாத்தீங்கன்னா ஃபுல் சர்வீஸ் எல்லாமே பண்ணி வச்சிருக்காங்க.
பண்ணி வச்சிருக்கு. ஓகே, கண்டிஷன்ல இருக்கும்.
ஆமா, எடுத்தா அப்படியே ஓட்டுற கண்டிஷன்ல தான் வண்டி இருக்கு. ஆமா, வண்டியில டென்டோ ஸ்கிராச்சோ எதுவுமே இருக்காது.
எதுவுமே இல்லை. இங்க பாருங்க, நீட்டா இருக்கு.
ஆமா, எடுத்து எல்லாமே ஒர்க் பண்ணி சூப்பரா இருக்கு.
நான் வீடியோல. ஓ
ஆயில் சர்வீஸ் கூட நீங்க எடுத்து பண்ண தேவையில்லை.
சீட் கவர் எல்லாமே பர்ஃபெக்ட்டா இருக்குங்க.
சூப்பரா இருக்கும், உள்ளெல்லாம் நீட்டா இருக்கு. இது வந்து டாப் எண்ட் மாடல், நமக்கு அலாய் வீல், ஏர் பேக் எல்லாமே வந்துடும்.
ஓ சரி சரி சரி. Okay okay.
இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபாய் தான் கேட்கறாரு.
ஓ
அதுவும் பாத்தீங்கன்னா ஃபிக்ஸட் கிடையாது. ஒரு டவுன் அதுவும் இல்லாம இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிமாண்டான வண்டி.
புது வண்டி மாதிரி.
மாருதி கம்பெனில மாருதி செலிரியோ இது நிறைய வண்டியில இருக்கும்.
ஓகேங்க.
ரேட்ல ரொம்ப ஜாஸ்தி ஜாஸ்தியா போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வண்டி நல்லா சூப்பரா இருக்கும்.
ஓகே.
இந்த வண்டி மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு.
ஓ சரிங்க.
வண்டி டயர் நாலுமே பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்ல இருக்கும்.
ஓ
உள்ள சீட் கவர் லெதர் சீட் போட்டிருக்காங்க, அது சூப்பரா இருக்கு எல்லாமே.
எயிட்டி பர்சன்டேஜ் டயர் புதுசு மாதிரியே தான் இருக்கு.
ஆமா, புதுசு மாதிரியே தான் இருக்கும். உங்களுக்கு இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா பளிர்.
சீட் கவர் எல்லாமே நீட்டா இருக்கு.
ஆமா, பளிர்னு இருக்கு. கம்பெனி இன்க்ளூட் மியூசிக் பிளேயர் வந்துடும், ஏசி, ஏர் பேக் எல்லாமே வந்துடும்.
பாருங்க, எந்த ஒரு கிராக் எதுவுமே இல்ல. ஓ
கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா நீங்க மார்க்கெட்ல நாலே கால் நாலரை லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. இது டைரக்ட் பார்க்கிங் செல் வெஹிக்கிள் தான்.
சரிங்க.
இது கஸ்டமர் கேட்கறது வெறும் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் கேட்கறாரு.
ஓ ஓகேங்க.
பதினேழு மாடல் நோட் பண்ணிக்கோங்க. நேர்ல வாங்க, இதுல இருந்து எவ்வளவு பெஸ்டா பேசி பண்ணி தர முடியும் பண்ணி கொடுக்கலாம்.
பண்ணி தந்து ஃபேமிலியா போறதுக்கு ஏத்த வண்டி, பிசினஸ் பண்றதுக்கும் ஏத்த வண்டி.
ஆ ஆமா, மல்டி பர்பஸா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மாருதி ஓம்னி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. பியூர் பெட்ரோல் இருக்கு.
ஓகே.
எஃப்சி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம கரண்ட்ல இருக்கு.
ஓ சரி சரி சரி.
வண்டி டிஎன் எழுபது ஒசூர் நம்பர் வந்துடும்.
ஓ சரி சரிங்க.
வண்டி நல்லா நீட்டா இருக்கும்.
ஆ சீட் கவர் எல்லாம் நீட்டா இருக்கு பாருங்க.
நீட்டா இருக்கு பாருங்க, நல்லா நீட்டா கஸ்டமர் அந்த அளவுக்கு நல்லா செலவு பண்ணி வச்சிருக்காரு.
கலர்ஃபுல்லா இருக்கு.
கண்டிப்பா
ரெட் அண்ட் பிளாக்ல
நல்லா நீட்டா வச்சிருக்காங்க வண்டியை. வண்டியில பாத்தீங்கன்னா ரஸ்டோ டென்டோ ஸ்கிராச்சோ எதுவுமே இல்லை, எல்லாமே நல்லா நீட்டா பண்ணி வச்சிருக்காங்க.
எதுவுமே இல்ல.
வண்டி நல்லா ஒரு மைண்டைன் பண்ணி யூஸ் பண்ண வண்டி இது.
ஓ
ஆம்னில கிட்டத்தட்ட ஆம்னில பாத்தீங்கன்னா பாதி வண்டி டீ போர்டு ஓடி இருக்கும், ஸ்கூல் ட்ரிப் போடும், அந்த மாதிரி எதுவுமே போகாத ஃபேமிலி யூஸ் மட்டும் ஓடிட்டு இருந்த வண்டி இது. இந்த வண்டிக்கு டைரக்ட் கஸ்டமர் கேட்கறது ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபாய் கேட்கறாரு.
ஓ சரி சரி. ஓகே.
நேரடியா வாங்க, இதுல இருந்து எவ்வளவு பெஸ்டா பேசி கம்மி பண்ணி வாங்கி தரணும் வாங்கி கொடுத்தேன். நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென் பாக்குறோம்.
ஓகே
ஆட்டோமேட்டிக்ல ஓட்டி பழம் இருக்கு, இல்ல ஓட்டி பழம் வீட்டுல லேடிஸ் ஓட்டுருக்கலாம். ஆட்டோமேட்டிக் வண்டி நிறைய பேர் சின்ன வண்டி கேட்டுருப்பாங்க.
சரிங்க.
அதுக்காக பார்த்து இந்த வண்டி நம்ம கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் போன டைம் கேட்டு போன டைம் ரெண்டு மூணு வண்டி கொடுத்தோம்.
ஓ
ரெனால்டு குயிட் ஐ டென்லாம் கொடுத்துருந்தோம்.
ஓ
உங்களுக்காக ஒரு ஆட்டோமேட்டிக் கியர்ல ஒரு வண்டி கொண்டு வந்திருக்கோம்.
ஓ சரி சரிங்க. எல்லா வண்டியுமே சீட் கவர் எல்லாம் நீட்டா பளிச்சுன்னு இருக்கு.
நீட்டா இருக்கு, நம்மளோட எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்துடலாம்.
சப்போஸ் ஒன்று ரெண்டு ஸ்கிராட்சா இருந்தாலும் நம்ம பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம் பண்ணி கொடுத்துடலாம்.
ம் கஸ்டமர் கொடுக்கும்போது அப்படியே நம்ம கொடுக்க மாட்டோம்.
ஓகேங்க.
வண்டி டேரக்ட் கஸ்டமரோடனால நீங்க பாக்குறப்ப இப்படி இருக்கும்.
ஓ
டெலிவரி கொடுக்குறப்ப எல்லாமே ஃபினிஷிங் பண்ணி ஃபர்ஸ்ட் கிளாஸாக தான் வண்டி நம்ம கொடுப்போம். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு.
ஓ சரி சரி.
இது கஸ்டமர் கோட் பண்ற ரேட் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றாரு.
ஓகே.
அதுவும் பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேர்ல வாங்க, அவர்கிட்ட பேசி இதுல இருந்து எவ்வளவு பெஸ்டா பண்ணி தரணும் பண்ணி கொடுத்துறேன். இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு லோனும் பண்ணி கொடுத்துடலாம்.
வண்டி இருக்கு. இந்த கலர் எல்லாம் ரேர் கிடைக்கிறது.
ஆமா கண்டிப்பா ப்ளூ கலர் பிடிச்சவங்க இந்த வண்டி நீங்க மிஸ் பண்ண வேணாம். அது உங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு ஆஃபராகவே பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ
இந்த வண்டி மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
ஓகே சரிங்க.
வண்டியில பாத்தீங்கன்னா எஃப்சின்னு ஒரு ஒன் இயர் லைவ் இருக்கு. இன்சூரன்ஸும் பாத்தீங்கன்னா லைவ்ல இருக்கு.
ஓ
சீட் கவர்ஸ்லாம் நல்லா நீட்டாவே இருக்கும்.
ஓகே ஓகே
அந்த டிரைவர் சீட் கவர் மட்டும் கிழிஞ்சிருக்கு. அதை வந்து நம்ம புதுசு மாதிரி ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துடலாம் பண்ணி கொடுத்துடலாம்.
ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே,
அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா என்னென்ன ஒர்க்கு உங்களுக்கு பண்ணி தரணும், உங்களுக்கு என்னென்ன மாதிரி வண்டியில வேணும்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா டெலிவரிக்குள்ள பாத்தீங்கன்னா எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்துடலாம்.
அந்த மாதிரியே பண்ணியே கொடுத்துடலாம்.
இந்த வண்டி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மார்க்கெட்ல ரெண்டு லட்சம் ரெண்டே லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் யூசர் காசுல கேட்கற ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா தான் கேட்கறோம். அதுவும் பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது.
ஓகே
இன்னைக்கு ஆல்டோ ரெண்டாயிரத்தி பதினொன்று எடுத்தாலே நமக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரெண்டே லட்ச ரூபா போகுது. இது இந்த ஏன் அதோட நல்லா சொகுசா இருக்கும்.
சரிங்க. ஓகே
வண்டியும் கொஞ்சம் நல்லா ஒரு நீட்டா ஒரு இதா இருக்கும். இதுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் கேட்கறாங்க.
ஓகே
ஆல் ஓவர் தமிழ் லோனும் பண்ணிக்கலாம். வேணுங்கிறோம் நேர்ல வாங்க பேசிக்கலாம்.
ஓகே நம்பர் கூட ஃபேன்சியா இருக்கு. Four double two four.
ஆ fancy number தான்.
ஓகே.
அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்ட். இந்த வண்டி நிறைய பேர் நம்மகிட்ட கேட்பீங்க. மாருதி வேகனார் கேட்டு கேட்பீங்க நிறைய பேர்.
ஓ வேகனார். ஓகே.
ஆமா, நிறைய பேர் நம்ம வேகனார் ஸ்விஃப்ட் தான் நமக்கு இன்னும் எப்பவுமே நம்ம டிமாண்ட்லயே இருக்கும். உங்களுக்காக ஒரு சூப்பரான வண்டி கொண்டு வந்திருக்கோம். ரேட்டும் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரேட்டும் கொடுத்துடலாம்.
ஓ சரி சரி.
இந்த வண்டி மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு.
ம் ஓகேங்க.
உள்ள இன்டீரியர் பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும்.
ஓகே
பயனியர் மியூசிக் பிளேயர்ல இருந்து எல்லாமே வந்துடும். ஏசிலாம் நல்ல ஒரு கூலிங் கண்டிஷன்ல தான் இருக்கு.
ஓகே
இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு செக் பண்ணி பாருங்க. ஓஎல்எக்ஸ் ஆகட்டும் ஃபேஸ்புக் ஆகட்டும் எதில் வேணா செக் பண்ணுங்க. ரெண்டே முக்கால் லட்சம் மூணு லட்ச ரூபா வரைக்கும் கேட்டிருப்பாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் யூசர் காசுல கேட்கற ரேட்டே பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா தான் கேட்கறோம்.
ஓகே
அதுவும் பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது.
ஓகே
நேர்ல வாங்க, இதுல இருந்து இந்த வண்டி எவ்வளவு பெஸ்டா பேசி வாங்கி தரணும்னு வாங்கி கொடுப்போம்.
வாங்கி பேர் கூட இந்த வண்டியில உட்காந்துட்டு போலாமாட்டிருக்கு. நல்ல ஒரு பெரிய வண்டி.
ஆமா கண்டிப்பா
ஃபேமிலி ஜாயிண்ட் ஃபேமிலி வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வண்டி தான் ஏத்த வண்டி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இந்த வண்டி பாத்தீங்கன்னா மாருதி ஈகோ.
ஓகேங்க.
ஈகோல பாத்தீங்கன்னா செவன் சீட்ரு
ஓ சரி
வண்டி பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், லேட்டஸ்ட் வண்டி.
சரி சரி. இருபத்தி மூணு மாடல் தான்.
ஆமா
ரெண்டு வருஷம் தான் ஆகுது வண்டி எடுத்து.
கண்டிப்பா. சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க, நல்லா தெளிவா போட்டிருக்காங்க. இன்டீரியர்லாம் நல்லா நீட்டாவே இருக்கும்.
நீட்டாவே இருக்கும். ரெண்டு வருஷம் தான் ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணிருப்பாங்க போல. நல்லா நீட்டா இருக்கு.
கண்டிப்பா ஃபேமிலி யூஸ் பண்ணிட்டு இருந்த வண்டி நல்லா நீட்டாவே இருக்கு. ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈகோ நீங்க பாத்திருப்பீங்க, அஞ்சரை லட்சம் அஞ்சே முக்கால் லட்சம், கடைசிக்கு அஞ்சே காலுக்கு மேலதான் இருக்கும். எங்க பார்த்தாலுமே அவ்வளவுதான் இருக்கும், எனக்கு தெரியும்.
சரிங்க.
இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமர் கேட்கறது பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் தான் கேட்கறாரு.
அதுவும் பாத்தீங்கன்னா ஃபிக்ஸட் கிடையாது. நேர்ல வந்தீங்கன்னா இதுல இருந்து அவர்கிட்ட எவ்வளவு பெஸ்டா நான் பேசி வாங்கி தரணும் வாங்கி வாங்கி கொடுத்தலாம்.
வாங்கி தந்துக்கலாம்.
இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நாலரை லட்ச ரூபா லோனே வாங்கிக்கலாம். ஒரு குறைந்த கண்டிப்பா ஒரு குறைந்த முன்பணம் பத்தாயிரம் இருபதாயிரம் இருந்தாலுமே பரவாயில்ல.
லோனே நாலரை லட்சம் வாங்கிக்கலாம்.
நீங்க நேரா நம்ம ஆபீஸ்க்கு வந்து கான்டாக்ட் பண்ணி வந்துருங்க. இந்த வண்டி பேசுறோம், பேசி கொடுத்து ஓகே அப்படின்னா உடனே நம்ம லோன் போட்டு எடுத்துக்கலாம். அதான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஃபுல் லோன் வாங்கி தர மாதிரி பண்ணி தரேன்.
ஓகே, ஜீரோ பேமெண்ட்ல கூட வாங்கி கொடுத்துடலாம்.
பேமெண்ட்லயே நீங்க பண்ற மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓ, ஒரு குட்டியா ஃபேமிலிக்கு அடாப்ட் ஆன மாதிரியா இருக்கு வண்டி.
ஆமா, அது இந்த கலரும் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டான கலரு.
ஆ, கிரே கலர் மாதிரி இருக்கு.
நானே
ஒயிட்டும் இல்ல, இது கிரேவும் இல்ல, லைட் ஷேடு, இங்கிலீஷ் கலர்.
இல்லை. ஆமா,
என்
இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஹுண்டாய் இயான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, single owner condition இருக்கு.
okay, சரிங்க.
ஒரே ஓனர் யூஸ் பண்ணது. சீட் கவர்ஸ்லாம் பாருங்க, நல்லா டிஃப்ரெண்டா போட்டிருக்காங்க. வண்டி கலரும் டிஃப்ரெண்டா இருக்கு, சீட் கவர்ஸும் டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆமா
ஆனா நீட்டா இருக்கு, அழகா இருக்கு, நீட்டா இருக்கு.
ஆமா, குட்டியா இருக்கு வண்டி.
ஆமா, பெயிண்ட்லாம் பார்த்தா நல்லா புது வண்டி மாதிரியே இருக்கு.
ஹேண்டில் பண்றது
நல்லா பல பல பலன்னு தான் இருக்கு.
எந்த ஒரு கிராக்கரும் இல்ல, எதுவுமே இல்ல. பழைய வண்டினே சொல்ல முடியாது.
நல்லா நீட்டா இருக்கு, நல்லா புது வண்டி மாதிரி இருக்கு. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்கறாரு.
ஓகே
அதுவும் பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேர்ல வாங்க, இந்த வண்டி எவ்வளவு இதுல இருந்து எவ்வளவு பெஸ்ட்டா பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுக்கலாம். இந்த ரெண்டு ரூபா பட்ஜெட்ல நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு தெளிவான வண்டி வேணும் அப்படின்னு தொலாவிட்டு இருப்பீங்க. நல்லா வீட்டுக்கு ஒரு சூப்பரான ஒரு தெளிவான வண்டியா வேணும்னு இருக்கிறவங்க இந்த வண்டி நேர்ல வந்து ஒரு டெஸ்ட் டிரைவ் பார்த்தா உங்களுக்கு இந்த வண்டி கண்டிப்பா பிடிச்சிரும்.
ஓகேங்க. பொதுவா ஒயிட் கலர்னாலே எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, அதுவும் இல்லாம ஸ்விஃப்ட் டிசைர் பாத்தீங்கன்னா எப்பவுமே நிறைய பேர் தொலாவுவீங்க.
இந்த மாதிரி கலர் தான் வருவாங்க.
அதுவும் டிஎன் தேர்ட்டி நைன் நம்ம திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனா நிறைய பேர் தொலாவுவீங்க.
ஓ, லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனே இருக்குங்க.
திருப்பூர் கோயம்புத்தூர் ஈரோடுல ரொம்ப டிமாண்ட்ல போயிட்டு இருக்கு. ஆமா, லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்ல அது ஒயிட் கலர்ல ஸ்விஃப்ட் டிசைர் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு வண்டி இருக்கு. இந்த வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு.
ஓ,
வண்டியெல்லாம் நல்லா நீட்டா தான் இருக்கு. சீட் கவர்ஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
சீட் கவர் நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே, வண்டி கண்டிஷன் நீட்டா இருக்குங்க வெளி.
நீட்டா இருக்கு. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நிறைய பேர் தொலாவுறது லோக்கல் தான் கேட்பாங்க. எவ்வளவோ வண்டி நம்ம காட்டினாலுமே லோக்கல் நம்பர் வேணும், அந்த கொங்கு பெல்ட்டுக்குள்ள நம்பர் வேணும் தான் கேட்பாங்க. உங்களுக்காகவே ஒரு சூப்பரான வண்டி கொண்டு வந்திருக்கு இந்த டைம்.
ஓகே.
இந்த வண்டி கஸ்டமர் கேட்கறது மூணு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபாய் கேட்கறாரு.
ஓ,
ஃபிக்ஸ்டு கிடையாது. நேர்ல வாங்க, இதுல இருந்து எவ்வளவு பெஸ்டா பிளஸ் கம்மி பண்ணி வாங்கி கொடுக்கும் வாங்கி கொடுத்துடலாம்.
அப்படிதான் நம்ம பாக்குறோம்.
ஆமா,
கஸ்டமருக்காக நிறைய ஒயிட் கலர் இறக்கி இருக்காங்க நம்மளோட சஸ்டி கார்ஸ்ல.
கண்டிப்பா.
இது என்ன மாடலுங்க?
இது ரெண்டாயிரத்தி இது பாத்தீங்கன்னா Ford Figo Fiesta diesel variant, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், டிஎன் எழுபத்தி ரெண்டு திருநெல்வேலி ரெஜிஸ்ட்ரேஷன்.
okay, சரிங்க. ஓ சரி.
திருநெல்வேலி கஸ்டமர்ஸ் யாராவது சடான் டைப்ல அது ஒரு ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்ல தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி நீங்க தாராளமா ட்ரை பண்ணலாம். வண்டி முழுக்க முழுக்க ஷோரூம் சர்வீஸ்ல ரெக்கார்ட் ஆயிருக்கும் வண்டி இது.
ஓ சரி சரி சரி.
நல்ல லெதர் சீட் கவர்ஸ், அது சூப்பரான கலர்ல போட்டிருக்காங்க.
ஓ
நல்லா தெளிவா தான் இருக்கு. பின்னாடி டிக்கி ஸ்பேஸ்ல நல்லா இருக்கும்.
ஓகே.
இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்கறாரு.
ஓ
அதுவும் பாத்தீங்கன்னா பிக்சர் கிடையாது. நேர்ல வாங்க, இந்த வண்டி இதுல இருந்து எவ்வளவு பெஸ்டா பேசி பண்ணி கொடுக்க முடியும் வண்டிக்குன்னா. வண்டி முழுக்க முழுக்க ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு தான். வண்டி பக்கா தெளிவா இருக்கும். ஃபோர்டு ஃபியஸ்டா ஒரு நல்ல ஒரு ஜென்யூன் இதுல வேணும், தெளிவான வண்டி ஃபோர்டு ஃபியஸ்டா வேணும், இந்த வண்டி நீங்க தாராளமா ட்ரை பண்ணலாம்.
ஓகேங்க. நல்ல ஒரு கிரே கலரு.
ஆமா, ஒரு சில்வர் கலர் வண்டி.
டஸ்டரு ஆக்சுவலாக போன டைம் ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம்.
ஓகே.
கொஞ்சம் லோ பட்ஜெட்ல கொடுக்குற மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு வண்டி பார்த்தீங்கன்னா மூவ் ஆயிடுச்சு.
ஓ
இன்னைக்கு அதுக்காகவே ஒரு சூப்பரான வண்டி கொண்டு வந்திருக்கோம்.
சரி, நல்லா இருக்கு வண்டி.
வண்டி இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா தெளிவா இருக்கும். நாலும் உங்களுக்கு அலைஸ் வந்துடும்.
நல்ல வீல் எல்லாமே நல்ல கண்டிஷனோட இருக்கு. வீடியோல பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். சீட் கவர் எல்லாம் பாருங்க எவ்வளவு ஒரு கண்டிஷனா இருக்குன்னு நீட்டா கொடுத்துருக்காங்க.
நல்லா நீட்டா இருக்கும்,
எந்த வித கிராக்கு டேமேஜ் எதுவுமே இல்லை.
எதுவுமே இருக்காது, நல்லா தெளிவாகவே இருக்கும்.
பளிச்சுன்னு இருக்கு வண்டி.
அதுலேயே கட்டணும். சீட் கவர்ஸ்லாம் பாருங்க.
இவருக்கு பேக் சைடு தான் பாக்குறோம், எவ்வளவு ஒரு நீட்டா இருக்குன்னு பாருங்க. பின்னாடியும் உங்களுக்கு வந்து நிறைய ஸ்பேஸும் இருக்கு.
ஆமா
லக்கேஜ் எல்லாம் நல்லா நீங்க ஸ்பேசியா வச்சுட்டு கொண்டு போகலாம் லக்கேஜ் எல்லாம்.
கண்டிப்பா. நிறைய அது போக பார்த்தீங்கன்னா டஸ்டருக்குன்னு நிறைய ஃபேன்ஸ் இருப்பீங்க. ஏன்னா நிறைய நல்லா பர்ஃபார்மன்ஸ் வண்டி, ஒரு ஆஃப் ரோடிங் வண்டினே சொல்லலாம். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டீசல் வேரியன்ட் வண்டி.
ஓகே. ஓ
இது கஸ்டமருக்கு இன்னைக்கு மார்க்கெட்ல மூன்றரை லட்ச ரூபா மூணே லட்ச ரூபா தான் பதிமூணு மாடல் போயிட்டு இருக்கு.
சரி,
நம்ம ஃபர்ஸ்ட் யூஸ் கேட்கற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா தான் கேட்கறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வாங்க, இதுல இருந்து எவ்வளவு பெஸ்ட்டாக பண்ணுவோம் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேங்க. என்ன காருங்க இது?
இது பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வெர்னா ஃப்ளூடிக்கு.
ஓகே.
இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு.
ஓ சரிங்க.
ஒரு கருப்பு கப்பல் மாதிரி அவ்வளவு சூப்பரா இருக்கு.
ஓ
நம்பர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிஜிட் ஆறாம் நம்பர் வண்டி. ஒரு ஃபேன்சி நம்பர்ல யாராவது சொல்ல விட்டுறீங்க, இந்த இந்த வண்டி நீங்க ட்ரை பண்ணலாம்.
ஓ இங்க பாருங்க, வெறும் ஆறு தாங்க நம்பரு. உங்களுக்கு வீடியோல தெரியும்னு நினைக்கிறேன். டிஎன் டென்னு ஏஎம் சிக்ஸ் தான் இதோட ஃபேன்சி நம்பரா கொடுத்துருக்காங்க.
ட்ரிபிள் ஜீரோ சிக்ஸ் தான் இந்த வண்டியோட நம்பரு.
ஓகே.
வண்டியும் பாருங்க, பிளாக்னா நல்லா ஒரு அட்ராக்ஷன், நல்லா மினு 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 நல்லா சூப்பரா இருக்கு வண்டி.
உள்ள பாத்தீங்கன்னா சீட் கவர் எல்லாம் பிளாக்குக்கு மேட்சா சாண்டில் கலர்ல கான்ட்ராஸ்டா உங்களுக்கு சீட் கவர் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா
வண்டி நீட்டா இருக்கு. உள்ளேயும் பாருங்க, பேக் சைடும் உங்களுக்கு சீட் கவர் காட்டிட்டு இருக்கேன். நீட்டா இருக்கு வண்டி. உங்களுக்கு நம்பர் வந்து பின்னாடி தெரியாதவங்க, முன்னாடி சரியா பார்க்காதவங்க பின்னாடி பாருங்க. இதுதான் வெறும் சிக்ஸ் தான் ஃபேன்சி நம்பர்ல கொடுத்துருக்காங்க. இது இந்த வண்டிக்கு நம்ம என்ன ரேட் வந்து கஸ்டமருக்கு கொடுக்குறோம்?
இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல மூன்றரை லட்சம், மூணே முக்கால் லட்சம், நாலு லட்சம் தான் போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு வெர்னா.
சரிங்க. ஓகே.
நம்ம கஸ்டமருக்காக மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தான் கேட்கிறோம்.
ஓ சரிங்க.
அதுவும் பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேர்ல வாங்க, இதுல இருந்து எவ்வளவு கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுக்கலாம். நல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்ல ஒரு ஸ்போர்ட்ஸியான லுக்ல ஒரு பிளாக் கலர் வண்டி துளாவிட்டு இருப்பீங்க.
ஓகே.
உங்களுக்காக ஒரு வண்டி வச்சிருக்கோம். அது சிங்கிள் டிஜிட்ல வச்சிருக்கோம். மிஸ் பண்ண வேணாம், முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடா வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே. சின்ன இடத்துல கூட இந்த காரை நிறுத்திடலாம். அந்த அளவுக்கு ஸ்பேசியஸ் இல்லாம ஒரு குட்டியான காரு, நம்ம லேடிஸ் எல்லாம் ஓட்டுறதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. இந்த வண்டி Maruti Alto L X I variant, Alto eight hundred, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல்.
Okay சரிங்க. okay. ஓ
ஒரு பெட்ரோல், பியூர் பெட்ரோல் இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் கரண்ட்ல இருக்கு.
சரிங்க.
உங்களுக்கு இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா தெளிவாக தான் பண்ணி வச்சிருக்காங்க. சீட் கவர்ஸ்ல இருந்து எல்லாமே போட்டிருக்காங்க.
ஓ சி
நம்ம எடுத்து எந்த செலவும் பண்ண தேவையில்லை. ஆயில் சர்வீஸ் கூட நம்ம பண்ண தேவையில்லை.
ஆ ஓ
மாருதி கம்பெனி பொறுத்த வரைக்கும் லோன் ஆப்ஷன் நம்ம ஃபுல்லாவே முடிஞ்ச அளவுக்கு கிடைச்சிரும்.
ஓ லோன்லயே பண்ணி கொடுத்துடலாம் இது.
பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா தான் கேட்கிறோம்.
ஓகே. ஓ
அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸில் ஃபிக்ஸடு கிடையாது. மார்க்கெட்ல உங்களுக்கு தெரியும் மூணே லட்சம் மூன்று லட்ச ரூபா வரைக்கும் அந்த வண்டி போயிட்டு இருக்கு. நம்ம கேட்கறது ரெண்டு தொண்ணூத்தஞ்சு தான் கேட்கிறோம்.
சரிங்க.
அது ஃபிக்ஸ்டே கிடையாது.
ஆ
நேர்ல வாங்கி இதுல இருந்து எவ்வளவு பெஸ்டா பிரைஸ் வாங்கி தர முடியும் வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டோம்னா ரெண்டரை டு ரெண்டே முக்கால் வரைக்கும் லோன் நம்ம வாங்கி கொடுக்கலாம்.
ஓகே, ஓகே கொடுத்துடலாம். ஓகேங்க. வண்டி.
ஆமா, நம்ம பார்த்தீங்கன்னா ஓன் போர்டு பண்றோம் இல்லைங்க, கமர்ஷியல் இது எல்லாமே ஓன் போர்டு பண்றோம், கமர்ஷியலும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ
இது பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து எல்எஸ் மாடலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு T N sixty six Coimbatore registration வண்டி.
சரி சரி சரிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வண்டி தான்.
ஆமா, லேட்டஸ்ட் வண்டி தாங்க, கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி.
சரி சரிங்க.
வண்டி நாலு டயர் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
ஓ
நல்லா லோடு ஓட்டுறதுக்கு நல்லா டயர்ல இருந்து எல்லாமே இருக்கு. வண்டிக்கு ஒரு தார்பாய் கயிறு எல்லாமே நம்ம இன்க்ளூடா கொடுத்துடலாம்.
ஓ
பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பாடி, கீழெல்லாம் நமக்கு பிளேட் வச்சு தான் போட்டிருக்காங்க. நல்லா ஹெவி லோடு கூட இந்த வண்டி நம்ம ஏற்றிக்கலாம்.
சரிங்க. ஓகே.
நிறைய பேர் இந்த லோடு ஏற்றுறவங்களாம் வண்டிக்கு தொலாவிட்டு இருப்பீங்க.
ஆமா, இந்த மாதிரி வந்து பிசினஸ்க்காக தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
டிரான்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட் லைன்ல இருக்கவங்களும் தொலாவிட்டு இருப்பேன். அது சப்போஸ் உங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் டிரைவர் வந்து நம்ம ஓனர் ஆகிக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இந்த வண்டி தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓகே. எம்
இந்த வண்டி இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்கறாரு.
ஓகே.
ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுல இருந்து எவ்வளவு பெஸ்ட்டாக பேசி இறக்கி வாங்கி வாங்கி கொடுத்தலாம்.
இது என்ன மாடலுங்க? நல்லா ஒரு ப்ளூ கலர்ல குட்டியா இருக்கு வண்டி.
சூப்பரா இருக்கு, ஓட்டி போல இருக்கும் இருக்கு. அது மாதிரி இப்பதான் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பார்க்கிங் சைடு கஸ்டமர் வந்து கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
ஓகே
வண்டி ஓட்டி பார்த்தேன், நல்லா சூப்பரா இருக்கு. உள்ள நூடுல்ஸ் மேட்ல இருந்து எல்லாமே போட்டிருக்காங்க.
சரி.
மியூசிக் பிளேயர் பாட்டு நல்லா சூப்பரா இருக்கு.
கவர் எல்லாமே கலர்ஃபுல்லா இருக்கே.
ஆமா, எல்லாம் நீட்டா இருக்கு. கீழே எல்லாம் பாரு நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. சீட் கவர், அந்த சீட் கவர் மட்டும் கொஞ்சம் டேமேஜ் ஆகும், நீட்டா பண்ணி கொடுத்தலாம்.
ஆ
இதுல பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏசி நல்லா கூலிங்ல வருது இந்த வண்டியில.
ஓ சரி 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 சரி.
ஒரு எயிட் ஆமா, பக்கா கண்டிஷன் இருக்கு.
ஏசி பக்கா கண்டிஷனோட இருக்கு.
இந்த பட்ஜெட்ல நம்ம ஒரு ஏசியோட வண்டியில ஒரு ஃபீல்டு ஒர்க் பாக்குறவங்க ரெகுலரா நம்ம பைக்ல நம்ம வெயில சுத்திட்டு இருக்கோம் அப்படின்னா, இல்ல நம்ம ரெகுலரான மார்க்கெட்டிங் டீம் அந்த மாதிரி யாராச்சும் இருக்கீங்கன்னா நீங்க இந்த வண்டி தாராளமா எடுத்துக்கலாம். என்ன ரீசன் பாத்தீங்கன்னா மைலேஜ் எப்படி நமக்கு ஒரு இருபது கிடைச்சிரும். அது பண்ணி எல்பிஜி போட்டீங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ராவே கிடைக்கும்.
ஓகே. ஓ
ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு வண்டி. நம்ம எல்லாம் சந்துக்கு எல்லாமே ஓட்டிக்கலாம்.
ஓ
இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட் பாத்தீங்கன்னா எண்பத்தெட்டாயிரம் ரூபாய் கேட்கறாரு.
சரி.
அதுவும் பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுல இருந்து எவ்வளவு பெஸ்ட்டா பேசி வாங்கி வாங்கி கொடுத்துருவோம்.
இப்போ பார்த்தது எல்லாமே நம்ம சஷ்டி கார்ஸ்லேருந்து பார்த்தோங்க. எல்லாமே யூஸ்டு காரு. ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்தே இங்கே கார்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. ஃபுல் அமௌண்ட்டே ஐம்பத்தஞ்சாயிரம் கட்டி நீங்கள் கார் எடுத்துக்கலாம். அந்த பட்ஜெட்டில் கூட கார் இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம பேஜுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டேரெக்டாக போய் டெமோ பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புது புது வீடியோஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.